சிறுத்தை தனது புள்ளிகளைப் பெற்றது எப்படி? பை ரட்யார்ட் கிப்ளிங். எல்லோரும் நியாயமானவர்களாக இருந்த முன்னொரு காலத்தில் ஒரு சிறுத்தை மேடான புல்வெளியில் வசித்து வந்தது. நினைவிருக்கட்டும், அது பள்ளமான புல்வெளி அல்ல, புதரான புல்வெளி அல்ல, ஆனால் வெறுமையான, சூடான, பளபளப்பான மேடான புல்வெளி. அங்கு மணலும் மணல் நிற பாறையும் இருந்தன. மணல் போன்ற மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தாக விசேஷமான புல் வளர்ந்திருந்தது. அங்கு ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை, கலைமான், கூடு என்னும் சுருள் கொம்பு கலைமான் மற்றும் காட்டு மான்கள் ஆகியவை வாழ்ந்தன. மேலும் அவை அனைத்தும் விசேஷமான மணல் மஞ்சள் பழுப்பு நிறமாக இருந்தன. ஆனால் சிறுத்தையோ அவை அனைத்தையும் விட மிகுந்த மணல் போன்ற மஞ்சளாகவும் மிகுந்த பழுப்பு நிறமாகவும் விசேஷமான நிறத்தில் இருந்தது. சாம்பல் மஞ்சள் கலந்த பூனை போன்ற மிருகம் அது. அதன் நிறத்திற்கும் மேடான புல்வெளியில் மஞ்சள் சாம்பல் பழுப்பு நிறத்திற்கும் மயிரிழை அளவு கூட வித்தியாசம் இல்லை. இது ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை மற்றும் அங்கிருந்த பிராணிகளுக்கு ஆபத்தாக இருந்தது. ஏனென்றால் சிறுத்தையார் ஒரு மஞ்சள் சாம்பல் பழுப்பு நிற கல் மீதோ அல்லது அடர்த்தியான புல் புதரிலோ படுத்துக்கொண்டு அவ்வழியே ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை, கலைமான், கூடு மற்றும் வரிக்குதிரை குடும்பத்தை பிற பிராணிகள் ஓடி வரும்போது அவைகளை திடுக்கிட செய்வார். ஆமாம், அதுதான் உண்மை. மேலும் சிறுத்தை தனியாக இல்லை. வில்லும் அம்பும் ஏந்திய ஓர் எத்தோப்பிய மனிதரும் அதனுடன் மேடான புல்வெளியில் வசித்து வந்தார். விசேஷமான நரத்தை பழுப்பும் மஞ்சளுமான நிறத்தை கொண்டவர் அவர். இருவரும் சேர்ந்தே வேட்டைக்கு போவார்கள். எத்தோப்பியர் தனது வில் அம்பினாலும் சிறுத்தை தனது விசேஷமான பற்களாலும் நகங்களாலும் வேட்டையாடும் போது ஒட்டகச்சிவிங்கியும் வரிக்குதிரையும் கலைமானும் கூடுவும் குவாகா என்ற வரிக்குதிரை இனத்தை சேர்ந்த இன்னொரு பிராணியும் மற்றமுள்ள பிராணிகளும் எந்த பக்கம் ஓடி தப்புவதென்று தெரியாமல் விழிக்கும். ஆமாம், அவை புரியாமல் விழிக்கும். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு, ஏனெனில் அக்காலத்தில் எல்லோரும் நீண்ட ஆயுளோடு இருந்தார்கள். சிறுத்தை அல்லது எத்தோப்பியர் போன்ற தோற்றமளிக்கும் எதையும் தவிர்க்க அவைகள் கற்றுக்கொண்டன.
ஒட்டகச்சிவிங்கியின் கால்கள் நீளமாக இருந்ததால் மேடான புல்வெளியில் இருந்து தூரமாக விலகிச் செல்லும் முதல் பிராணியாக அது இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற பிராணிகளும் விலகி சென்றன. பல நாட்கள் அவைகள் அலைந்து திரிந்து இறுதியாக ஒரு பெரிய காட்டிற்கு வந்து சேர்ந்தன. மரங்களும் புதர்களும் அங்கே நிறைந்திருந்ததால் பலவிதமான நிழல்கள் இருந்தன. வரி வரியாகவும் புள்ளி புள்ளியாகவும் திட்டு திட்டாகவும் இருந்த அந்நிழல்களில் பிராணிகள் தங்களை மறைத்து கொண்டன. இவ்வாறு நிழலில் பாதியும் வெளிச்சத்தில் மீதியுமாக தங்களை மறைத்து கொண்டு வாழ்ந்ததால் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. ஒட்டகச்சிவிங்கியின் தோலில் பொட்டு பொட்டாகவும் வரி குதிரை மீது வரி வரிகளாகவும் அமைந்துவிட்டன. கலைமான்களும் கூடுகளும் கடுமையாக ஆகத் தொடங்கின. மரப்பட்டையின் மீதான கோடுகள் போல அவற்றின் முதுகில் அலை அலையான சாம்பல் கோடுகள் ஏற்பட்டன. எனவே இப்பிராணிகளின் வாசனையை நீங்கள் உணர்ந்தாலும் இவற்றின் ஓசையை நீங்கள் கேட்க முடிந்தாலும் அவற்றை மிக அரிதாகவே கண்ணால் காண முடியும். ஆகவே அவற்றின் இருப்பிடத்தை துல்லியமாக அறிய முடியாமல் இருந்தது. இப்படி புள்ளியும் கோடுமாக இருந்த விசேஷமான நிழல்களின் உதவியால் அவை இன்பமாக நேரத்தை செலவிட்டிருந்த போதிலும் சிறுத்தையும் எத்தோப்பியரும் விசேஷமாக சாம்பல் மஞ்சள் சிவப்பு நிறத்தை கொண்ட தங்களின் மேடான புல்வெளியிலிருந்து வெளியில் ஓடி ஓடி பார்த்தும் தங்கள் காலை உணவாகவும் பகல் உணவாகவும் தேநீராகவும் இருந்த பிராணிகள் இப்பொழுது எங்கே போய்விட்டன என்று திகைத்தார்கள். வேறு வழியில்லாமல் தங்கள் பசியை தீர்த்து கொள்ள எலிகளையும் வண்டுகளையும் பாறை முயல்களையும் அவ்விருவரும் சாப்பிட வேண்டியிருந்தது. அதனால் அவர்களுக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் சேர்ந்து நாய் மாதிரி தலையும் குரைத்தலும் கொண்ட பவியான் என்னும் பஃபூனை சந்தித்தனர். தென்னாப்பிரிக்கா முழுவதிலும் அதிபுத்திசாலித்தனமான விலங்கு அது. மிகவும் வெப்பமான ஒரு நாளில் பவியானிடம் சிறுத்தை கேட்டது, ஆட்டம் போட்ட விலங்குகள் எல்லாம் எங்கே போய்விட்டன? பவியான் கண் சுமிட்டியது, தனக்கு தெரியும் என்பது போல. எத்தோப்பியரும் பவியானிடம் கேட்டார், பூர்வீக விலங்குகளின் தற்போதைய வாழ்விடத்தை என்னிடம் சொல்ல முடியுமா? இதற்கு அர்த்தம் அதுவே. ஆனால் வளர்ந்த மனிதர் அல்லவா? எத்தோப்பியர் எப்பொழுதும் நீண்ட சொற்களை பயன்படுத்தினார். இதற்கும் பதிலாக பவியான் கண் சுமிட்டியது, தனக்கு தெரியும் என்று.
பின்னர் பவியான் கூறியது, ஆட்டமும் பாட்டமும் வேறு இடங்களுக்கு சென்று விட்டது சிறுத்தையாரே. முடிந்த அளவு சீக்கிரமாக நீங்கள் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதே எனது அறிவுரை. எத்தோப்பியன் கூறினார், அது மிகவும் நல்லது. ஆனால் பூர்வீக விலங்கினங்கள் எங்கு குடியேறின என்பதை அறிய விரும்புகிறேன். அதற்கு பவியான் பதிலளித்தது, பூர்வீக விலங்கினங்கள் பூர்வீக தாவரங்கள் இருக்கும் இடத்தை சேர்ந்துள்ளன. ஏனெனில் இது ஒரு மாற்றத்திற்கான முக்கியமான நேரம். எத்தோப்பியரே, நீங்கள் விரைவில் மாற வேண்டும் என்பதே நான் உங்களுக்கு வழங்கும் அறிவுரை. இது சிறுத்தையும் எத்தோப்பியரையும் குழப்பமடைய செய்தாலும் அவர்கள் பூர்வீக தாவரங்களை தேடுவதற்கு புறப்பட்டனர். பல நாட்களுக்கு பிறகு இதோ சிறப்பான பெரிதான உயரமான அடி மரங்களை கொண்ட காட்டை அவர்கள் கண்டார்கள். அந்த அடி மரங்கள் மீதெல்லாம் விதவிதமான நிழல்கள் படிந்திருந்தன. பார்ப்பதற்கு திட்டு திட்டாகவும் அழுத்தமானதாகவும் புள்ளி புள்ளியாகவும் சிதறல் சிதறலாகவும் சாய்ந்திருப்பதாகவும் ஒன்றுக்கொன்று இடைவேளி விட்டும் ஒன்றுக்கொன்று குறுக்காகவும் அமைந்திருந்த விசேஷமான நிழல்கள் அவை. காடு எவ்வளவு நிழலாக இருந்திருக்க வேண்டும் என்பதை காண்பதாய். அங்கிருந்த ஏதோ ஒன்றை காட்டி, இது என்ன என்று சிறுத்தை கேட்டது. மிகவும் இருட்டாக இருக்கிறது, ஆனாலும் அதன் மேல் வெளிச்சம் துண்டு துண்டாக தெரிகிறது. எனக்கு தெரியாது என்றார் எத்தோப்பியர். ஆனால் அது பூர்வீக தாவரமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் ஒட்டகச் சிவிங்கியின் வாசனை தெரிகிறது, அது மூச்சு விடும் ஓசை கேட்கிறது, ஆனால் கண்ணால் பார்க்க முடியவில்லை. அதுதான் புதிராக இருக்கிறது என்றது சிறுத்தை. நாம் வெளிச்சத்திலிருந்து வந்து இருட்டை பார்ப்பதால் அப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னால் வரிக்குதிரையின் வாசனையை நுகர முடிகிறது, அதனுடைய மூச்சை கேட்க முடிகிறது, ஆனால் அதை கண்ணால் பார்க்க முடியவில்லை. கொஞ்சம் பொறுங்கள் சிறுத்தையாரே என்றார் எத்தோப்பியர். நாம் அவர்களை வேட்டையாடி நீண்ட நாட்களாகி விட்டதால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்துவிட்டோம் போல. நிறுத்துங்கள் என்றது சிறுத்தை. மேடான புல்வெளியில் இருந்த அவைகளை, குறிப்பாக அவற்றின் மச்ச எலும்புகளை நான் நன்றாக நினைவில் வைத்திருக்கிறேன். ஒட்டகச் சிவிங்கியின் உயரம் 17 அடி. தலையிலிருந்து குதிகால் வரை விசேஷமான மெல்லிய தங்கம் போன்ற மஞ்சள் நிறம் இருக்கும். வரிகுதிரை சுமார் 4.5 அடி உயரம். தலை முதல் குதிகால் வரை விசேஷமான சாம்பல் நிறமுடையது. என்ற எத்தோப்பியர் பூர்வீக தாவர இனங்கள் நிறைந்த அக்காட்டிலிருந்த வினோதமான நிழல்களை நோக்கினார். பிறகு அப்படியிருந்தால் அவைகள் புகை மண்டிய அடுக்களையில் தொங்கும் பழுத்த வாழைப்பழங்கள் போல நமக்கு தெரிய வேண்டுமே என்றார். ஆனால் அவைகளை காண முடியவில்லை. சிறுத்தையும் எத்தோப்பியரும் நாள் முழுவதும் வேட்டையாடினார்கள். பிராணிகளின் வாசனையும் ஓசையும் அறிய முடிந்தாலும் கண்ணில் மட்டும் அவற்றை காண முடியவில்லை. தேநீர் அருந்தும் வேளையில் சிறுத்தை கூறியது, இப்படி செய்தால் என்ன? இருட்டும் வரையில் காத்திருப்போம். பகல் நேரத்து வேட்டை ஒரு பயனில்லாத காரியம். எனவே அவர்கள் இருட்டு வரை காத்திருந்தார்கள். பின்னர் கிளையின் வழியே விழுந்த நட்சத்திர ஒளியில் ஏதோ ஒரு விலங்கு பலமாக மூச்சு விடுவதை சிறுத்தை கேட்டது. உடனே மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. அது வரிக்குதிரையின் ஓசை. வாசனையும் வரிக்குதிரை போலவே இருந்தது. அதை காலால் தட்டிய போது அது வரிக்குதிரை போலவே உதைத்தது. ஆனால் உருவம் மட்டும் கண்ணில் புலப்படவில்லை. எனவே சிறுத்தை கூறியது, எந்த வடிவமும் இல்லாதவரே, அமைதியாக இருங்கள். நான் காலை வரை உங்கள் தலையில்தான் உட்கார்ந்திருக்க போகிறேன். ஏனென்றால் உங்களை பற்றி ஏதோ ஒரு விஷயம் எனக்கு புரியவில்லை. அதே சமயம் ஏதோ ஒன்று முணுமுணுப்பதும் யாரோ மோதிக்கொண்டு விடுவிக்க போராடுவதும் போன்ற ஓசைகள் கேட்டன. எத்தோப்பியர் பேசினார். என்னால் பார்க்க முடியாத ஒன்றை நான் பிடித்திருக்கிறேன். இது ஒட்டகச்சிவிங்கி போல வாசனை கொண்டது. ஒட்டகச்சிவிங்கி போல உதைக்கிறது. ஆனால் இதற்கு உருவம் மட்டும் இல்லை. அதை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று சிறுத்தை கூறியது. காலை வரை அதன் தலையில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். என்னை போலவே இந்த விலங்குகள் எல்லாம் உருவம் இல்லைதான். ஆகவே காலை வரை அவர்கள் தத்தம் விலங்குகளின் மீது கடினமாக அமர்ந்து கொண்டார்கள். சிறுத்தை கேட்டது, நீங்கள் எதன் மீது உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று புரிகிறதா சகோதரரே? எத்தோப்பியர் தலையை சொரிந்தபடி, இது தலையிலிருந்து குதிகால் வரை செழிப்பான ஆரஞ்சு நிறமுள்ள ஒட்டகச் சிவிங்கியாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அதன் மேல் செஸ்னட் மாதிரி கொப்பளங்கள் உள்ளன. சரி, உனது அனுபவம் எப்படி இருக்கிறது சகோதரரே என்று கேட்டார். சிறுத்தையும் தன் தலையை சொரிந்து கொண்டே கூறியது, இது ஒரு புதுமையான மென்மையான சாம்பல் நிறமாக இருப்பதால் இது வரி குதிரையாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் உடல் முழுவதும் கருப்பு மற்றும் ஊதா நிற கோடுகள் நிறைந்துள்ளதே.
ஏ வரிக்குதிரையே, உனக்கு என்னதான் ஆயிற்று? நீ மட்டும் மேடான புல்வெளியில் இருந்தால் 10 மைல் தூரத்திலிருந்தே உன்னை என்னால் பார்க்க முடியும் அல்லவா? ஏன் இப்படி உருவம் இல்லாமல் இருக்கிறாய்? ஆம் என்றது வரிக்குதிரை. ஆனால் இது மேடான புல்வெளி அல்ல என்பதை பார்க்க முடியவில்லையா? இப்பொழுது பார்க்க முடிகிறது என்றது சிறுத்தை. ஆனால் நேற்று என்னால் பார்க்க முடியவில்லை. அது எப்படி? எங்களை எழுந்திருக்க விடுங்கள், காட்டுகிறேன் என்றது வரிக்குதிரை. ஆகவே அவர்கள் வரிக்குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் எழுந்திருக்க அனுமதித்தனர். உடனே வரிக்குதிரையானது சில சிறிய முட்புதர்களை நோக்கி நகர்ந்தது. அங்கு சூரிய ஒளியானது கோடு கோடாக விழுந்தது. ஒட்டகச்சிவிங்கி சில உயரமான மரங்களை நோக்கி நகர்ந்தது. அங்கு நிழல்கள் அனைத்தும் பொட்டு பொட்டாக விழுந்தன. இப்பொழுது பாருங்கள் என்று வரிக்குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் கூவின. இப்படித்தான் எங்களுக்கு ஆயிற்று. எங்கே கண்டுபிடிங்க பார்க்கலாம், உங்கள் காலை உணவான நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்று. சிறுத்தை வெறித்து பார்த்தது. எத்தோப்பியரும் வெறித்து பார்த்தார். ஆனால் அவர்களால் காண முடிந்ததெல்லாம் காட்டில் தெரிந்த கோடு கோடான நிழல்களும் பொட்டு பொட்டான மங்கிய நிழல்களும் தான். எங்கேயும் வரி குதிரையோ ஒட்டகச்சிவிங்கியோ காணப்படவில்லை. அவை இரண்டும் அப்படியே நடந்து சென்று காட்டு நிழலில் மறைந்துவிட்டன. ஆஹா ஆஹா என்றார் எத்தோப்பியர். இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தந்திரம் சிறுத்தையாரே. இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கறி வைத்த கூடையில் சோப்பு கட்டி மாதிரி இருக்கிறது உம்மை பார்த்தால். ஓஹோ ஓஹோ, சிறுத்தை கூறியது. இந்த இருட்டான இடத்தில் நீங்கள் நிலக்கரி சாக்கில் கடுகு பூசியது போல காண்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்குமா? சரி சரி, ஒருவரை ஒருவர் கிண்டல் செய்து கொள்வதால் நமக்கு இரவு உணவு கிடைத்து விடாது என்றார் எத்தோப்பியர். விஷயம் என்னவென்றால் நாம் நமது பின்னணியுடன் பொருந்தாமல் இருக்கிறோம். நான் பவியானின் ஆலோசனையை ஏற்கப் போகிறேன். நான் மாற வேண்டும் என்று அவர் கூறினார். என் தோலை தவிர மாற்றக்கூடியது எதுவும் இல்லை என்பதால் என் தோலை மாற்றிக்கொள்ளப் போகிறேன். என்னவாக மாற்றிக்கொள்ளப் போகிறீர்கள்? சிறுத்தை மிகவும் உற்சாகமாக கேட்டது. நடைமுறைக்கு உதவக்கூடிய கருப்பும் பழுப்பும் கலந்த நிறத்திற்கு மாறுவேன். அதில் கொஞ்சம் ஊதாவும் கொஞ்சம் மெலிதாக நீலமும் இருக்கும். மரங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒளிந்து கொள்வதற்கு அதுவே மிகவும் சரியானதாக இருக்கும்.
எனவே அவர் தனது தோலை அந்த இடத்திலேயே அந்த நிமிடமே சொன்னது போல மாற்றிக்கொண்டார். சிறுத்தைக்கு அளவற்ற உற்சாகமாக இருந்தது. மனிதன் ஒருவன் தன் தோலை மாற்றிக்கொள்வதை இதற்கு முன் அது கண்டதில்லை. எத்தோப்பியர் தனது சுண்டு விரலால் தோலில் வண்ணம் பூசும் கடைசி நிமிடங்களில் சிறுத்தை கேட்டது, அப்பொழுது நான் என்ன செய்வதாம்? நீயும் பவியானின் ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். அவர் உன்னை புள்ளிகளுக்குள் போ என்று சொன்னார். அதைத்தான் நான் செய்தேன் என்றது சிறுத்தை. என்னால் முடிந்தவரை வேகமாக மற்ற இடங்களுக்கு சென்றேன். அப்படித்தான் உங்களுடன் இந்த இடத்திற்கு வந்தேன். அது எனக்கு நிறைய நன்மைகளை செய்திருக்கிறது. ஹந்தோ என்றார் எத்தோப்பியர். பவியான் கூறிய புள்ளிகளுக்குள் தென்னாப்பிரிக்காவில் உள்ள இடங்கள் என்று அர்த்தமில்லை. அவர் உங்கள் தோளில் புள்ளிகளை கொண்டு வர வேண்டும் என்பதையே கூறினார். அதனால் என்ன பயன்? சிறுத்தை கேட்டது. ஒட்டகச் சிவிங்கியை பற்றி யோசித்து பாருங்கள் என்று எத்தோப்பியர் கூறினார். அல்லது நீங்கள் கோடுகளை விரும்பினால் வரி குதிரையை பற்றி யோசிங்கள். தங்களுடைய புள்ளிகளும் கோடுகளும் தாங்கள் நடக்கும் ஒவ்வொரு அடிக்கும் திருப்தி தருவதாக அவை உணர்கின்றன. ம்ஹும் என்றது சிறுத்தை. நான் வரி குதிரை போல் ஆக மாட்டேன், ஆகவே மாட்டேன். எத்தோப்பியர் கூறினார். சீக்கிரம் ஒரு முடிவெடுங்கள். நீங்கள் இல்லாமல் வேட்டைக்கு போவதை நான் வெறுக்கிறேன். ஆனால் வேறு வழியில்லை. இப்போதுள்ள தோற்றத்தில் நீங்கள் வந்தால் அது கருப்பு வண்ணம் பூசிய வேலி மீது சூரியகாந்தி போல பளிச்சென்று இருக்கும். அப்படியானால் நான் புள்ளிகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்றது சிறுத்தை. ஆனால் அப்புள்ளிகள் மிகவும் மோசமானதாக இருக்கக்கூடாது. கட்டாயம் நான் ஒட்டகச்சிவிங்கி போல ஆக மாட்டேன், அது நிச்சயம். எத்தோப்பியர் கூறினார். என் விரல் நுனிகளை கொண்டு உங்களுக்கான புள்ளிகளை உருவாக்குவேன். என் தோலில் இன்னும் ஏராளமான கருப்பு மை உள்ளது. வாருங்கள், சரியாக நில்லுங்கள். பிறகு எத்தோப்பியர் தனது புதிய தோலில் இன்னும் எஞ்சியிருந்த ஏராளமான கருப்பு மையின் மீது தனது 5 விரல்களை ஒன்றாக இணைத்து அவற்றை சிறுத்தை உடல் முழுவதும் அழுத்தினார். 5 விரல்கள் தொட்ட இடமெல்லாம் 5 சிறிய கருப்பு அடையாளங்கள் மிகவும் நெருக்கமாக ஏற்பட்டன. நீ விரும்பும் எந்த சிறுத்தையின் தோலிலும் அவற்றை காணலாம். சில இடங்களில் விரல்கள் நழுவியதால் அடையாளங்கள் கொஞ்சம் மங்கலாகிவிட்டன.
ஆனால் இப்பொழுது நீ எந்த சிறுத்தையை உற்று நோக்கினாலும் கொழுத்த 5 கருப்பு விரல்களால் உண்டான 5 புள்ளிகள் இருப்பதை காண முடியும். இப்பொழுது நீங்கள் எவ்வளவு அழகு தெரியுமா? எத்தோப்பியர் கூறினார். நீங்கள் வெற்று நிலத்தில் படுத்துக்கொண்டால் கூழாங்கல் குவியல் போல தெரிவர். வெற்று பாறைகளில் படுத்துக்கொண்டால் பாறை துண்டு போல தோன்றுவீர். இலை நிறைந்த மரக்கிளையில் படுத்துக்கொண்டால் இலைகளின் வழியாக கசிந்து வரும் சூரிய ஒளி போல் இருப்பீர். அது மட்டுமல்ல, ஒரு பாதையின் மைய பகுதியில் படுத்து கிடந்தாலும் உம்மை யாரும் கவனிக்க மாட்டார்கள். இதையெல்லாம் நினைத்துப் பார். எங்கே கொஞ்சம் உரும்பும். ஆனால் எனக்கு இவ்வளவு பலன் இருக்குமானால் ஏன் நீங்களும் புள்ளியை ஏற்கவில்லை என்று சிறுத்தை கேட்டது. ஓ, இந்த கருப்பனுக்கு வெறும் கரும் மை போதும் என்று எத்தோப்பியர் கூறினார். சரி, ஓடி வாருங்கள், நாம் போய் நமது காலை உணவான திருவாளர்களை உண்போம். நம்மிடமிருந்து தப்ப முடியுமா என்று பார்த்து விடுவோம். அவ்வாறு அவர்கள் இருவரும் கிளம்பினார்கள். மகிழ்ச்சியுடன் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள். அவ்வளவுதான், கதை முடிந்தது. அந்தோ, இப்பொழுது கூட சில பெரியவர்கள் எத்தோப்பியர் தனது தோலையும் சிறுத்தை தனது புள்ளிகளையும் மாற்ற முடியுமா என்று கேட்கலாம். ஆனால் அந்த சிறுத்தையும் எத்தோப்பியரும் அப்படி ஒரு முறையாவது செய்திராவிட்டால் எந்த பெரியவராவது இது போன்ற அற்ப விஷயத்தை தொடர்ந்து பேசுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. நீயும் தானே? ஆனால் சிறுத்தையும் எத்தோப்பியரும் மீண்டும் அவ்வாறு ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் இருப்பதே போதுமென்று மிகவும் திருப்தியோடு வாழ்வார்கள். முற்றும்.